இறைவா உன் மாளிகையில் எத்தனையோ மணி விளக்கு, தலைவா உன் காலடியில் என் நம்பிக்கையின் ஒளி விளக்கு, நம்பிக்கையின் ஒளி விளக்கு. ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினேன். இன்று ஓருயிரை நீ வாழ வைக்க இன்று உன்னிடம் கையேந்தினேன் முருகையா. ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினேன். இந்த ஓருயிரை நீ வாழ வைக்க இன்று உன்னிடம் கையேந்தினேன் முருகையா. அற்புதமானவர்களே, அற்புதமான நினைவோடு தான் நான் இந்த பதிவை துவக்கிறேன். திரு வாலி ஐயா அவர்கள் திரு MGR உக்காக நூறாவது படம் ஒளி விளக்குன்ற படத்தில் இந்த பாட்டை எழுதினார். உங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்களே இருந்திருக்க மாட்டாங்க. அந்த படத்தை பார்க்காதவங்க கூட பின்னாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் அவர் வந்து நோய்வாய்ப்பட்டு அமெரிக்காவில் இருக்கிற போது இந்த உலகமே இந்த பாட்டை திருப்பி திருப்பி போட்டாங்க. இந்த பாட்டையும் நீங்கள் நல்லா இருக்கணுன்ற பாட்டையும், அது புலவர் புலமைப்பித்தன் எழுதின பாட்டு, இது வாலி சார் எழுதின பாட்டு. ஆனால் வாலி சார் பாருங்கள், அவர் ஒரு படத்துக்காக எழுதின பாட்டு அப்படியே வாழ்க்கையிலையும் அவருக்கு பளிச்சு, அதே போல் அவர் உடம்பு சரியில்லாமல் இருந்து அதுக்காக இந்த மக்களெல்லாம் துடிச்சு தவிச்சு அங்கங்கே இருக்கிற எல்லா சிறு கோயில்களுக்கு கூட வந்து எல்லா பூஜையும் செஞ்சு வருத்தி விரதம் இருந்து அந்த திரு MGR உங்கிற ஒரு மகா புருஷனை, அந்த மகா மாணிக்கத்தை, அந்த விண்ணளவு ஓ உயர்ந்திருக்கிற அந்த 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 பிம்பத்தை நாம் வந்து அப்படியே இது என்ன சொல்கிறது, அது வார்த்தையே கிடைக்கல எனக்கு. அதாவது அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு அதெல்லாம் இருந்து பார்த்தவங்களாம் கொடுத்து வச்சவங்க. ஏன்னா அந்த எண்பத்தி நாலில் திரு வாலி சார், நான் அடிக்கடி அவர்கிட்ட கேட்டிருக்கேன், நீங்கள் வந்து இந்த இது மாதிரிலாம் MGR புகழ்ந்து எழுதிருக்கீங்களே, இதை வந்து நீங்கள் வந்து MGR அதை வந்து அனுமதிச்சிருக்கிறாரா, இல்லை அவர் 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 தான் சொல்லுவாரான்னு கேட்கும்போது அவர் சொல்லுவார், ஒரு ஒரு தடவை கூட அவர் சொன்னது இல்லையா. அது மட்டும் இல்லை, அவர் வந்து மறுப்பார், ஏன் வாலி இப்படி போகிறீங்கன்னு கேட்பார். அவர் அவர் சொல்லி ரெண்டு பாடல்கள் மட்டும்தான் நான் வந்து எழுதினேன். ஒரு பாட்டு தம்பி தம்பி நான் படித்தேன் காஞ்சியில், இதெல்லாம் வரணும்னு அவர் சொன்னார். இன்னொரு பாட்டு சொன்னார், அந்த பாட்டு நான் மறந்துட்டேன். ஆனால் மிச்ச எல்லா பாட்டுமே நாங்கள் தான் அவர் புகழ்வேன், நாங்கள் தான் அவரை பார்த்துருக்கோம், நாங்கள் தான் அவர் அடி அடிக்கடி சொல்லுவார். இந்த இந்த பதிவை நான் ஏன் பண்ணுறேன்னா, திரு வாலி சாரை பற்றி நிறைய பேசணும், அதனால் சில விஷயங்களை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இருந்தால் கூட என்னுடைய பார்வையில், என்னுடைய அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் சில விஷயங்களை வந்து நான் சொல்லும்போது நேரிலே கேட்டதால் சில விஷயங்களை சொல்லலாம்னு எனக்கு தோணுச்சு. அந்த வகையில் திரு வாலி சார் உங்களுக்கு தெரியும், வாலி சார் சொல்லுவார், நயத்தகு நாகரிகம்னு சொல்லுவாங்கய்யா. அந்த நயத்தகு, அது நம்ம வாயா போய் தான் சொல்லுவார். நகத்தகு ந நயத்தகு நாகரிகம்னு சொல்லுவாங்கய்யா, அதில் எள்ளு அளவு கூட அவர் பிற பிறந்தவர் கிடையாது திரு MGR அவர்கள் சொல்லுவார். தருக்கும் செருக்கும் அவருடைய த தருக்கும் செருக்கும் கொஞ்சம் கூட எட்டி பார்க்காதே அவர்கிட்ட அப்படின்னுவார். அதே மாதிரி சொல்லுவார், செல்வமும் புகழும் தன் சிரசில் ஏற்றிக்காதவரையா அப்படின்னுவார். தன் கழுத்துக்கு கீழே தான் வச்சார் எல்லாத்தையும் அப்படின்னுவார். திருப்பி திருப்பி சொல்லுவார். நான் பல தடவை நான் அவரோட நான் பழகியிருக்கேன், பேசியிருக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு தடவையும் அவர் MGR பற்றி பேசாமல் இருக்க மாட்டார். அதே மாதிரி எம் எஸ் விஸ்வநாதன் ஐயா பற்றி பேசாமல் இருக்க மாட்டார். நன்றி உணர்ச்சியோடு சொல்லுவார். ஏன்னா வாலி சாரை பற்றி நாங்கள் கொண்டு வரோன்னா, வாலி சார் பாருங்கள், திரு MGR உடைய பண்புகளை பேசிக்கிட்டே வரோம். அவர் சொன்னார் இல்லையா, ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான், எல்லாருக்கும் ரெண்டு கை தான் ஏன் MGR உக்கு மூணு கை, என்ன கைன்னு கேட்டேன். வலக்கை, இடக்கை, ஈகைன்னு சொன்னார். சொல்லியிருப்பேன் நான் ஏற்கனவே. இன்னொன்று சொன்னார் அவர், அவருடைய முதல் முதல் சந்திப்பிலேயே என்னை அப்படியே என்னுடைய அவருடைய பிம்பத்தை நான் உள்வாங்கினையான்னார். அது ஒரு அது ஒரு அது அந்த அந்த சான்றை சொன்னார் அவர். அது எப்படி நிகழ்ச்சி நடந்ததுன்னு சொல்லி. வாலிசாரை பற்றி உங்களுக்கு தெரியும். அவர் வந்து எப்படி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஐயா வந்து எப்படி MGR உக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு பாடலாசிரியர் இருந்தாரோ, திரு கவியரசர் கண்ணதாசன் அச்சம் என்பது மடமடையாலிருந்து மடமையடான்னு இருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா நாடோடி மன்னன், மதுரை வீரன், அப்படியே மன்னாதி மன்னன், இந்த படங்களுக்கெல்லாம் வசனம் எழுதின ஒரு திரு கவியரசர் கண்ணதாசன் மட்டும் பாடலை நிறைய பாடல் எழுதியிருக்கிறார். அவர் அதே மாதிரி தான் திரு வாலிசார். ஆனால் இவங்க எல்லாருமே MGR உங்கிற பிம்பத்தை வந்து அப்படியே ஆராதிச்சிருக்கிறாங்க. அதில் வாலி சார் சொல்கிறார், நான் எப்படி நான் முதல்ல முதல்ல அவரை பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, அறுபதுக்கு முன்னாலேயே நான் வந்து ரொம்ப சிரமப்பட்டு அழகர்மலை கள்ளன் ஒரு படத்தில் வந்து ஒரு பாட்டு எழுதினேன். அதுக்கப்புறம் இல்லை. அப்புறம் நாகேஷ், திரு நாகேஷும் திரு ஸ்ரீகாந்த் நானெல்லாம் ஒரே போட்ஸ் கிளப் அப்படின்னு சொல்லி ஒரு டி நகரில் ஒரு லாட்ஜ் அது, அங்கே வந்து நாங்கள் இருந்து தங்கியிருந்தோம். அப்போ நாகேஷ் இவங்க தான் வந்து எனக்கு சின்ன சின்ன பாத்திரம் தான் பண்ணியிருந்தார் நாகேஷ். அப்போது மா லட்சுமணன் அப்படின்னு ஒரு ரைட்டர், அவர் பற்றி கூட நிறைய பாடி படிச்சிருப்பீங்க. அவர் நிறைய படம்லாம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவர் பா நீலகண்டன், அறிஞர் அண்ணா, MGR, சிவாஜி கணேசன் ஐயா, இவங்க எல்லார்ட்டையுமே வந்து ரொம்ப ரொம்ப நட்புறவாக இருந்திருக்கிறார். அவர் தான் ஒரு ரெக்கமெண்ட் பண்ணி இவருடைய பாடலை வந்து ஒரு தடவை த தாராபுரம் சுந்தரராஜன் சொல்லி ஒரு பெரிய பாடகர் நாகேஷ் சாருடைய அறையில், அதாவது அவங்க மூணு பேர் இருக்கிற அறையில் இவர் வாலி சார் இல்லாத போது வாலி சாருடைய பாட்டை வந்து தாராபுரம் சுந்தரராஜன் சார் பாடியிருக்கார். அப்போது இதை வந்து அவர் கேட்டிருக்காரு மா மா லட்சுமணன். அப்போ அவர் பா நீலகண்டன் சார் ஐயா சொல்லி, அவர் பெரிய டைரக்டர், அவர் தான் சொந்தமாக அந்த படம் இருக்கார், நல்லவன் வாழ்வான ஒரு படம், MGR படம். அப்போ அவர் சொல்லி தான் அவங்க வந்து கூப்பிடுறாங்க. இவர் யார் கூப்பிட்டாங்கன்னே தெரியல. போன உடனே டிஆர் பாப்பா மியூசிக் டைரக்டர், பா நீலகண்டன், நாகேஷ் தான் கூப்பிட்டு போகிறாரு. அதெல்லாம் அது தனியாக ஒன்று ஒன்று சி சொல்லலாம். நாங்கள் இங்கே இங்கே எப்படி முதல் முதல்ல பார்த்தான்னு சொல்கிறதுக்காங்க. இவர் என்ன பண்ணுறாரு, வாலி சார் வந்து பாட்டு சொல்கிறாங்க. சொன்ன உடனே டிஆர் பாப்பா தான் மியூசிக் டைரக்டர். உடனே பாட்டை எழுதிட்டார். எழுதிட்டு சிரிக்கின்றாள் இவள் சிரிக்கின்றாள்னு ஒரு பல்லவி, அதை வந்து பேரறிஞர் அண்ணா தான் திரைக்கதை வசனம் எழுதுறாரு இந்த படத்தை நல்லவன் வாழ்வானுக்கு. அப்போ அது அண்ணா என்ன பண்ணுறாரு, கோடு நிறைய விஷயங்களை கோடு போட்ட உடனே இவர் பயப்படுறாரு. ஒரு நீக்க சொல்கிறாருன்னு பார்த்தா இல்லை இல்லை இதெல்லாம் எதை வேணா நீக்குங்க, இதெல்லாம் நீக்கக்கூடாது. கிட்டத்தட்ட ஐம்பது பல்லவி எழுதினாராம் வாலி வாலி சார். அதுக்கப்புறம் கொண்டு போகிறாங்க. கொண்டு போன உடனே பாடல் பதிவாகுது. பதிவாகிறதுக்கு முன்னால் நல்லா கவனிங்க, பதிவாகிறதுக்கு முன்னால் அப்போ சாரதா ஸ்டுடியோ, மேசி ஸ்டுடியோ இருந்தது அது. அதுக்கு முன்னால் சாரதா ஸ்டுடியோ தான் அதுக்கு பேர். சாரதா ஸ்டுடியோ வந்து திரு ஏஎல் சீனிவாசன், திரு கவிஞர் கண்ணதாசனுடைய அண்ணா, அவர் தான் அப்போ லீஸுக்கு எடுத்து நடத்துகிறார். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அவருக்குன்னே ஒரு ஏசி ரூம், தனி ரூம் இருக்குமா சாரதா ஸ்டுடியோவில். அந்த பிரத்யேகமான அறையில் வந்து திரு MGR வந்து பாடலை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, உடனே என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே சா அந்த சாரதா ஸ்டுடியோவிலே வேற ஒரு படத்துக்கு திரு MGR அவர்கள் வந்து படப்பிடிப்பு நடந்திருக்கிறாரு. அப்போ அங்கேருந்து வராரு. அப்போ டிஆர் பாப்பா, வாலி சார் அவங்க வெயிட் பண்ணுறாங்க MGR உடைய வருகைக்காக கேட்கறதுக்காக. அப்போ பா நீலகண்டன் சார் டைரக்டர் இல்லையா நல்லவன் வாழ்வானுக்கு, அவர் என்ன பண்ணுறாரு, திரு MGR அவரை போய் அழைச்சிட்டு வராரு. ரெண்டு பேரும் உள்ளே வரும்போது இங்கே தான் சொல்கிறாரு முதல் முதல்ல வாலி சார், பாருங்கய்யா பாரியா, அவர் வந்து உள்ளே வராரு. வந்த உடனே நீலகண்டன் பா நீலகண்டன் சார் என்ன பண்ணுறாரு, இவர் தான் வாலி அப்படின்னு சொல்லி MGR ஐயா கிட்ட வந்து என்னை வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. அறிமுகப்படுத்த வச்ச உடனே கொஞ்சம் அந்த இடத்துல மௌனம் இருக்குது. நான் அப்படியே வியந்து பார்க்குறேன். பார்க்கும்போது உடனே MGR என்ன பண்ணுறாரு, நான் தான் எம்ஜி ராமச்சந்திரன் நடிகர்னு என்னை தன்னை அறிமுகப்படுத்திக்கிறாரு. அப்படியே நான் குப்புன்னு வேர்த்து போச்சு எனக்கு, என்னடா இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி, அண்ணன் பூக்கடைக்கு விளம்பரம் தேவையில்லை என்ன, என்னென்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நான் சொன்னேன். சொன்ன உடனே திரு MGR சொல்கிறாரு, வாலி ஒருத்தர் அறிமுகப்படுத்தும் போது இவர் இன்னார் அவர் இன்னார்னு அறிமுகப்படுத்தணும், உங்களை எனக்கு அறிமுகப்படுத்திட்டாரு, ஆனால் என்ன அறிமுகப்படுத்த மறந்துட்டார் நீலகண்டன், அதனாலேயே நானே என்னை அறிமுகப்படுத்திக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னாராம் அவர். அந்த பண்பை சொல்கிறாரு வாலி சார். பாருங்கள் எவ்வளோ பெரிய ஒரு ஒரு அப்புறம் அறுபத்தி ஒன்றில் மதுரை வீரன் படமெல்லாம் வந்துருச்சு, மலைக்கள்ளன் படமெல்லாம் வந்துருச்சு. அவர் பெரிய நடிகர். அவர் பாருங்க தன்னை எம்ஜி ராமச்சந்திரன் அவர் ஒரு நடிகர், தான் நடிகர்னு சொல்லி அவர் அறிமுகப்படுத்திக்கிறாரு. அப்போ அப்படியே எனக்கு குப்புன்னு வேர்த்து போச்சு. அப்போ என்னென்னா அந்த அந்த பண்பை சொல்கிறாரு வாலி சார். அதாவது முதலுடைய அந்த முதல் சந்திப்பிலேயே MGR எங்க எங்கிட்ட வந்து உட்காந்துக்கிட்டாரு. என்னடா இப்படி ஒரு இப்படி ஒரு மனிதனா அப்படின்னு சொல்லி அப்போ சொல்கிறாரு, ஒரு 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 விஷயம் சொல்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டை வந்து அவர் கேட்டுட்டு பாருங்கள், அறுபத்தி ஒன்றுலேயே முன்னாலேயே அவர் பாட்டை கேட்டுட்டு பேக்ரவுண்ட் ஸ்கோ பாட்டு நல்லா இருக்குது நல்லா இருக்கு சொன்ன உடனே என்ன பண்ணுறாருன்னா ரெக்கார்டிங் போகலான்னு சொன்ன உடனே முதல்ல இவருக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சான் வாலி சாருக்கு. அப்பா நம்ம வந்து வந்துட போகிறோம் அப்படின்ற எண்ணம் வந்துருச்சான். பார்த்தா ஒரு நாள் ரெக்கார்டிங் அந்த நாள் குறிப்பிடுறாங்களா, ரெக்கார்டிங் வராங்களா, MGR வந்து கேட்குறாரா. ரெக்கார்டிங் கேட்கும்போது அங்கே வந்து பிஜிஎம் சரியில்லை, இது வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு திருப்பி வைக்கிறாங்களாம். மறுபடியும் இன்னொரு நாள் இப்போ வராங்களாம். அப்போ பி சுசிலா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சான் பாடுறவங்களுக்கு. அட என்னடான்னு சொல்லிட்டு மறுபடியும் இன்னொரு இன்னொரு நாள் தள்ளி வைக்கிறாங்களாம். சீர்காழி கோவிந்தராஜன் சார் தான் அந்த அந்த டூயட் பாடணும். அவர் என்ன பண்ணுறாரா, அவருக்கு சாரீரம் சரியில்லை, அதனால் அன்றைக்கி அது கேன்சல் ஆகிடுதான். இப்படியே கேன்சல் ஆன உடனே பா நீலகண்டன் சார் என்ன சொன்னாராம், இந்த பாட்டு ராசியில்லாத பாட்டுப்பா, இந்த பாட்டை மாற்றிடலாம், நீ பேசாமல் மருதகாசி. அப்போ வந்து மோகன் காந்திராமன் ஒருத்தர், அவர் பெரிய, அவரை பற்றிலாம் பெரிய பேசணும், அவர் தான் இப்போ இணை இயக்குனராக இருக்கார். அவரை பற்றிலாம் வாலி சார் சொல்லுவார். அவர் தான் என் பாட்டெல்லாம் கொண்டு போய் ப பனகல் பார்க்கில் எழுதி வச்சது கூட இருந்ததெல்லாம் சொல்லுவார். அப்போது அவர்கிட்ட என்ன சொன்னி, நீ என்ன பண்ணுற, நீ பேசாம மருதகாசியை வர சொல்லுப்பா அப்படின்னாராம். மருதகாசியை பிளைமோது காரில் வராராம். வந்து இந்த பாட்டை எழுதுறதுக்கு முன்னால் யார்ப்பா பாட்டு எழுதிக்கிட்டு பார்க்க பார்க்குறாராம். பார்த்தா இந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்குப்பா, இந்த பாட்டு வந்து மாற்றாதீங்க, இது பெரிய பெரிய பிரபலமாகும்பா, இந்த பாட்டு பெரிய பாப்புலராகும், நான் இது இதை இது இதை இதை தவிர்த்துட்டு நான் போயிட்டேன்னா இந்த பையனுடைய வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு நான் விரும்பலப்பான்னு சொல்லிட்டு அப்படியே பாட்டை கொடுத்துட்டு அப்படியே பிளைமவுத் காரில் போயிட்டாராம். மனசுக்குள்ளேயே நான் கோவில் கட்டினேன் மருதகாசின்னு சொல்லுவார் வாலி சார். அப்படி அந்த பாட்டு அப்படி அப்படியே வந்து கடைசியில் பாட்டு ரெக்கார்டிங் ஆகி அதுக்கப்புறம் பார்த்துங்க முதல் நாள் ஷூட்டிங்லேயே அந்த கரை உடஞ்சி போச்சு. அருவி மாதிரி இருக்கும் அந்த செட்டு. அது அந்த செட்டை நியூடோ ஸ்டுடியோ போட்டிருந்தாங்களாம், அந்த செட்டு பெரிய செட்டு. முதல் நாளே வந்து அந்த அருவி தண்ணியில் அடித்து ஃப்ளோர்லாம் இதுவாகி போய் கடைசியில் அதுக்கப்புறம் மறுபடியும் செட்டை போட்டு மறுபடியும் அந்த பாட்டை படமாக்கப்பட்டு அதுக்கப்புறமும் இப்போ சென்சார் இப்போ பெரிய பிரச்சனை வந்துச்சு அந்த பாட்டுக்கு. அதுலேயும் போராடி அந்த முதல் பாட்டு வந்த பிறகு கூட அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நாலு வருஷம் அவர் வெயிட் பண்ணுறாரு, தெரியுது மூணு வருஷம் வெயிட் பண்ணுறாரு வாலி சார். அந்த மாதிரி அந்த முதல் சந்திப்பிலேயே இருந்த MGR அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் சொல்கிறார், அதுக்கப்புறம் பழகி அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷம் நான் அவர் கூட இருந்திருக்கிறேன் விஜய். அவர் சொல்லுவார், அப்போ சொல்கிறாரு, அந்த இருபத்தஞ்சி வருஷம் நான் கூட நான் கவனிச்சதில் அவர் அவருடைய அவருடைய உண்மையான பண்பு பாரு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவர் சொன்னார், இதெல்லாம் நான் நிறைய நேரில் கேட்டேன், பதிவு பண்ணியிருக்கிறார். அவர் வந்து நானும் இந்த இருபதாம் நூற்றாண்டு ஒரு புத்தகத்தில் கூட இதை பதிவு பண்ணியிருக்கிறார். அவர் சொல்லும்போது பிரமிச்சு சொன்னார். அப்போ சொன்னார், அவர் அவர் மாதிரி வந்து யா ஒரு வாலி மட்டும் இல்லையா, வாலி கூட இருக்கிற மற்றவங்களுடைய என்னோட நண்பர்களாக மதிப்பார், என் கூட இருக்கிறவனும் மதிப்பார், கவிஞராக மட்டும் மதிக்க மாட்டார், நண்பராக மதிப்பார், நண்பர்களுடைய முன்பின் தெரியாதவங்க கூட நம்ம மதிப்பார் சொல்லி ஒரு ஒரு சம்பவம் சொல்கிறார். அந்த சம்பவம் தான் நவரத்னம்னு ஒரு படம், சத்யா ஸ்டுடியோ ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ ஏபி நாராயண் சார் தான் வந்து டேரக்டர், தெரியும் உங்களுக்கு. அந்த நாகராஜன் சார் என்ன பண்ணுறாரு, ஃபோன் பண்ணி வாலி கொஞ்சம் வாங்க, சின்ன ஒரு கூப்பிட்றாரு, வர சொன்னார் உங்களை அப்படின்னு சொன்ன உடனே நான் என்ன பண்ணேன், ஒரு ஒரு மணி இருக்கும் மதியம் ஒரு மணி, நான் வந்து என்னுடைய கார் எடுத்துக்கிட்டு நான் சத்யா ஸ்டுடியோக்கு வரேன். அப்போல்லாம் பாகவதன் ஒரு நண்பர் என் கூடவே வருவார், எங்கே போனாலும் வந்தாலும் அவர் தான் நான் அழைச்சிட்டு வரேன். வந்த உடனே அவர் வெளியே வெயிட் பண்ண சொல்லிட்டு நான் உள்ளே போகிறேன். போனால் மேக்கப் ரூமில் திரு MGR இருந்தார். அவர்கிட்ட அப்படியே பேசிகிட்டே இருந்தோம். பேசிட்டே இருந்த உடனே என்ன பண்ணார், உடனே வாங்க வாலி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், அங்கேயே வாழை இலைகள் அப்படியே வரிசையாக போட்டு அப்போ மாணிக்கன்ற ஒரு உதவியாளர் MGR உக்கு. அப்போ என்ன பண்ணாராம், இந்த வாழை இலைகளெல்லாம் போட்டிருந்தாங்களாம் வரிசையாக போட்டு MGR நடுவில் உட்காந்துக்கிட்டாராம். இடது பக்கம் அந்த அந்த ஹீரோயினி லதா உட்காந்துக்கிட்டாங்களாம், வலது பக்கம் வாலி சார் உட்கார வச்சாராம். இப்போ பரிமாறிட்டே வரும்போது திடீர்னு என்ன பண்ணாராம், வாலி சார் எழுந்துட்டாராம். எங்கே எங்கே எழுந்துக்கிறீங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு கை பிடிச்சி உட்கார முயற்சி பண்ணாராம் திரு MGR. அப்போ சொன்னாராம் வாலி சார், இல்லை என் கூட பாகவதர்னு ஒருத்தர் வந்திருக்கிறாரு, அவர் என் கூடவே வந்தவர், அவர்கிட்ட நான் கொஞ்சம் பணம் கொடுத்துட்டு எங்கன்னா ஹோட்டலில் சாப்பிட சொல்லிட்டு நான் வந்து இங்கே சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்ன உடனே நல்லா கவனிங்க, பாகவதர்னு நண்பர்னு சொல்லலை அவர், அதை அதை சொல்கிறார் அவர். நான் பாகவதர் என் ஃப்ரெண்டு வந்திருக்கான்னு சொல்ல, பாகவதர் ஒருத்தர் வந்திருக்கிறான்னு தான் சொல்லியிருந்தேன். யாரோ ஒருத்தர் மனிதர், என் நண்பர்னு சொல்லலை, நான் என் கூட வந்திருக்காருன்னு தான் சொன்னேன். உடனே அப்படி கையை பிடிச்ச ஒரு ஒரு பார்வை பார்த்தாராம். அதை எங்கிட்ட சொன்னார், என்ன சொன்னார், அப்படி பார்வை பார்த்துட்டு என்ன இவ்வளோ பண்பில்லாத நினச்சின்ற மாதிரி இருந்தது அந்த பார்வை. அதை எங்கிட்ட சொன்னார். அதை அப்படி ஒரு பார்வை பார்த்துட்டு அது பதிவு பண்ணும்போது அது அதை அந்த எழுத்தில் வரல, அது அது எங்கிட்ட சொன்னார். அப்படி ஒரு பார்வை பார்த்துட்டு அப்படியே எழுந்து போய் என்ன பண்ணாராம், வெளியே வந்தாராம். அந்த மேக்கப் ரூம் அந்த அந்த சாப்பிட்ற இடத்த விட்டு வெளியே வந்தாராம். வெளியே வந்து இங்கே வாலியோட வந்திருக்கிற பாகவதர் யாருங்க அப்படின்னாராம். எல்லாம் அப்படியே கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்காங்களாம். இவர் பாகவதர் அவர் என்ஜான் உடம்ப ஒரு ஜான் ஒரு உடம்பா குறுக்கிக்கிட்டாராம். அது வந்து வாலி சார் பின்னால் அவர்கிட்ட சொல்லி பேசி சொன்னார் என்கிட்ட. அப்படியே குறுக்கிட்டு என்ன சார் என்ன தேட வரா சொல்லி அப்படியே வெள்ளைய கிட்ட வந்து நான் தான் பாகவதர்னாராம். பாருங்க MGR சொல்கிறாரு வாலி சார் அப்படியே கையை பிடிச்சி இழுத்து வந்து அப்படியே கையை பிடிச்சி உள்ளே கொண்டு வந்து அழைச்சிக்கிட்டு வந்து பாருங்க லதாவை வந்து இருந்தாங்க பாருங்க. இந்த லதாவை சொன்னாங்களாம், லதா நீங்கள் எதிரில் போய் உட்காந்துக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், இடது பக்கம் பாகவதரை உட்கார வச்சுக்கிட்டு வாலி சாரை வலது பக்கம் வச்சு அப்படியே சாப்பிட்டாராம். சா பரிமாறுறாங்களாம், சாப்பிட்டாராம். அப்போ வாலி சார் சொன்னாராம், அண்ணே நான் வந்து மனிதர்களில் நடிகர்களை பார்த்துருக்குறேன், ஆனால் நடிகரில் நான் பார்த்த முதல் மனிதன் நீங்கண்ணே அப்படின்னு நான் அப்படியே தழுதழுத்து சொன்னேன். நல்லா கவனிங்க, அவர் சொல்கிறாரு, மனிதர்களில் நடிகர்களை பார்த்துருக்குறேன், ஆனால் நடிகர்களை நான் பார்த்த முதல் மனிதன் நீங்கண்ணே அப்படின்னு சொன்ன உடனே அவர் வழக்கமாக அந்த மூக்கை வருடி அந்த அப்படியே ஒரு சிவந்த மாதிரியே பண்ணுவாராம், மூக்கை அப்படி வருடிக்கு வரான், அப்படி புன்னகைத்தாராம். அதை அவள் தான் பண்ணார். அவர் பாருங்கள் சொல்கிறார் வாலி சார் நிறைய நிகழ்ச்சி சொல்லியிருக்கார். ஒரு கண்ணம்மா வந்து பி கண்ணம்மா வந்து படம் எடுக்கிற போது அவங்க புருஷன் நாகபூஷன் டைரக்டர் தாலி பாக்கியம் நினைக்கிறேன். அப்போ கூட வந்து அந்த அம்மாவையே அனுப்புகிறாராம் அவருடைய அறைக்கு. அதாவது கவிஞர் பாட்டு எழுதணும்னு சொன்ன உடனே அந்த அம்மாவே நேரடியாக வந்தாங்களாம் அந்த அந்த போட்டில் போய் அந்த ஹவுஸ்க்கு. அதெல்லாம் நிறைய சொல்லியிருக்கார். அப்போ என்னென்னா அவர் என்ன சொல்கிறார் வாலி சார், ஒரு பண்பு, தன்னுடைய நயத்தகு நாகரிகம், ஒரு நண்பன், ஒரு விருந்தோம்பல், இதெல்லாம் அவருடைய மொத்த உருவையா MGR. அதை வந்து அவர் சொல்லுவார், சிலர் இருக்கிற போதே இறந்தவர்களாக இருக்கிறார்கள், சிலர் இறந்தும் இருப்பவர்களாகவே இருக்கிறார்கள்னு ஒரு கவிதை குறி குறிப்பிடுவார். அது மாதிரி MGR உக்கு வந்து இந்த வானலாவா சொன்னார் பாருங்க. அந்த முதல் இறைவா உன் மாளிகையில் எத்தனையோ மணி விளக்குன்னு சொன்னார் பாருங்க. அந்த அந்த பாட்டில் சொல்லுவார், பன்னிரண்டு கண்களிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலும் எண்ணிரண்டு கண்களிலும் இன்ப ஒளி உண்டாகும், உள்ளமதில் உள்ளவரை அள்ளிதரும் நல்லவரை விண்ணுலகம் வாவென்றால் மண்ணுலகம் என்னாகும். பா, இதை வந்து நான் கேட்டேன் அவர்கிட்ட, எப்படி இந்த வார்த்தைகளெல்லாம் நீங்கள் இப்போ எழுதுறீங்க, இது எத்த மாதிரி எப்போவுமே எந்த பாட்டையுமே ஒரு சுச்சுவேஷன் சொல்லுவாங்களே தவிர அது என்ன சொல்லுவாங்க, சுச்சுவேஷன் கூட முழுசாக சொல்ல மாட்டாங்க, MGR உடைய டூயட்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி முக்கியமான சுச்சுவேஷன் தான் மொத்தமாக சொல்லுவாங்க. அந்த படத்தோட டேரக்டர் சாணக்கியான்னு அவர் தெலுங்கில் வந்து ஃபேமஸ் ஆகி MGR படமெல்லாம் எங்கள் வீட்டு பிள்ளைலாம் எடுத்தவர். அந்த ரீமேக்கெல்லாம் அதுலேயும் பீமுடு ராமுடெல்லாம் பண்ணதும் அவர் தான். ஆனால் அந்த மாதிரி இருந்தால் கூட MGR வந்து அவருடைய அவருடைய பண்பை, அவருடைய அந்த குணநலன்களை மட்டுமே நாங்கள் வந்து உள்வாங்குவோம். அப்போ வந்து அது அது வரும்போதே பழுடுவையா பாரு, அந்த சூழல் வந்து மிகச்சிறந்த சூழல். அதாவது அவர் வந்து இறந்த பிறகு மறைஞ்ச பிறகு கூட வந்து வாலி சார் வந்து அப்புறமா அதிகமாக பேசியிருக்காரு என்கிட்ட. அதாவது நான் சொ ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு தான் அதிகமான பழக்கம். அதுக்கு முன்னால் நான் தொண்ணூறுலேயே நான் பழக்கம் பண்ணால் கூட அதிகமாக நாங்கள் பழக்கம் பண்ணது தொண்ணூற்றி ஆறுலேருந்து பாரதி கண்ணம்மான ஒரு படத்துலேருந்து தான் நான் அதிகமாக பழகினேன். புத்தகம் ஒவ்வொரு தடவை போகும்போது புத்தகம் கொடுப்பார். அவர் சொல்லுவார், MGRங்கிற அந்த மகா பிம்பம் இருக்கையா, அதை நாங்கள் அப்படியே வந்து வியந்து பார்த்தோம் ஐயா. அதனால தான் பாருங்கள், அவர் அவர் சொல்கிறாரு, அவருடைய பண்பு நலன்களை வந்து உள்வாங்குவோம். பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடி யாரோன்னு இவர் பாடினார்னா, பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ அப்படி அப்படி தான் நாங்கள் எழுதுவோம். ஏன்னா அவருடைய பண்பே வந்து பாட்டாக இருக்கும். அதனால் அந்த அந்த பாட்டில் அவர் சொல்லுவார், மேகங்கள் கண்கலங்கும் மின்னல் வந்து துடி துடிக்கும் வானகமே உருகாதோ வள்ளல் முகம் பாராமல் உன்னுடனே வருகின்றேன் என்னுயிரை தருகின்றேன் மன்னன் முகம் மன்னன் உயிர் போகாமல் இறைவாடி ஆணையிடு அப்படின்னு ஒரு அற்புதமான அந்த சரணத்தோடு முடிச்சிருப்பார். MGRங்கிற அந்த பிம்பத்தை நம்ம ஏன் திருப்பி திருப்பி நம்ம சொல்லிட்டு வரோம் அப்படின்னா, அந்த பண்புகளை நம்ம உள்வாங்கினால தான் நூறாவது அதிகாரம் பண்புடைமையில சொல்லுவார். ஆறாவது அது ஆறாவது தொண்ணூற்றி ஆறாவது குறளில் சொல்லுவார், பண்புடையார் பட்டுண்டு உலகம் அது இன்றேல் மண் புக்கு மாய்வது மண் அப்படின்வார். பண்பு உள்ளவர்கள் இருப்பதால் தான் இந்த உலகம் இன்னும் இருந்துகிட்டு இருக்குது, இல்லைன்னா எப்போ மண்ணுக்குள்ளே போயிடாது. அதை மாதிரி இந்த பண்பு உள்ளவர்களை நாம் நினைத்து கொண்டு இருப்பதனால்தான் பண்பு கொஞ்சமாவது வளருன்றது மாதிரி நம்ம இது சொல்லிட்டு இருக்கிறோம். அதுதான் இந்த இந்த பதிவெல்லாம் பயன்படுமே தவிர மற்றபடி வேற ஒன்றுக்கும் காணும் பண்ணணுமா. அது இதை உள்வாங்கணும். நாம அந்த உள்வாங்கி உள்வாங்கி அந்த பண்புகளை கொஞ்சமாக வளர்த்துக்கணும். அங்கே பாருங்கள், அந்த விருந்தோம்பல்ல இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. நம்மெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் விருந்தோம்பலே விட்டுட்டோம். சொல்கிறாருப்பா, நம்ம இருந்து இந்த இந்த உலகத்தை இல்லற வாழ்க்கையை ஏன் பண்ணோம்னா விருந்து ஓம்பணும். அதுக்காகத்தான் நம்ம இங்கே இங்கே இருக்கிறோம். செல்விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்ப பார்த்திருப்போம் நல்விருந்து வானவர்க்கு அப்படின்னுவார். அதாவது ஒரு ஒரு விருந்து போகும்போது அடுத்த விருந்து வருமானு காத்துங்கணுமா. அப்படி அப்படி காத்துங்கிறவன் நல்விருந்து வானத்தவர்க்கு, செல்விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்போன் நல்விருந்து வானத்தவர்க்கு அப்படின்னுவார். அவன் இறைவனுக்கே பிரியமானவன் சொல்லுவார். அந்த விருந்து உழைப்பு அதெல்லாம் மறந்துட்டோம் நாம. பாருங்க, அந்த விருந்தோம்பல்ல அவர் நினைச்சிருந்தா திரு MGR அவர்கள் வாலி சார் எழுந்துக்கிட்டாரு, சரி அவர் கூட்டுவாங்கன்னு சொல்லலாமே, அவர் உட்கார்ந்து எழுந்து போக வேண்டிய அவசியமே இல்லையே. பாருங்க, வாலிக்கு என்ன ஒரு மரியாதை கொடுக்குறாரோ, வாலி நண்பன் கூட சொல்லலை, எனக்கு கூட ஒரு பாகவதர் ஒருத்தர் வந்திருக்கிறான்னு சொன்ன உடனே இவரே இவரை நிற்க வச்சுட்டு இவர் போய் வெளியே போய் MGR போய் அவர் அவர் பிடிச்சி கையை பிடிச்சி இழுத்து வராரு, அழைச்சிட்டு வராருன்னா அதுதான் ஒப்பற்ற பண்பு. இது பண்பெல்லாம் யாருக்கு வரும்? நயத்தகு நாகரிகம் உள்ளவர்களுக்கும் நன்மை புரிபவர்களுக்கும் இந்த உலகத்தையே உயிர் எல்லா உயிர்களையும் அந்த உயிர்கள்கிட்ட அன்பு காட்டுறவங்களுக்கு மட்டும்தான் இது வரும். அப்படிப்பட்ட அதனால்தான் வாலிசார் சொல்லுவார், கடவுள் எதையுமே காரண காரியம் இல்லாமல் செய்ய மாட்டாயா. கரிய வைர ஒரு சின்ன கரித்துண்டை வைரமாக்குறதும் அதே போல் எல்லா மரத்துலேயும் ஒரு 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 வீணையாகட்டும் விறகாகட்டும் ஒரு மரத்தில் தான் வருது. அது எது விறகாக போகணும், எது வந்து உங்களுக்கு வீணையாக போகணுன்றது அவன் தான் சொல்லுவான். எல்லா மூங்கிலுமே புல்லாங்குழல் ஆ ஆயிடுறதில்ல. அது மாதிரி திரு MGR அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு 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 மகத்துவமான ஒரு மனிதராகவும் மகத்துவமான வள்ளலாகவும் மகத்துவமான தலைவனாகவும் அவர் படைச்சாரியா திரு MGR அவர்கள் அப்படின்னு சொல்லி வாலிசார் நன்றி உணர்ச்சியோடவே சொல்லுவார். அந்த நன்றி உணர்ச்சிக்குரிய அந்த நாயகனை நாம் என்றைக்கும் நினச்சிட்டு அந்த பண்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்துக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவை நான் அடிக்கடி பண்ணுறேன். இது இந்த பதிவை கேட்ட உங்கள் எல்லோரையும் நான் வணங்குகிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, இந்த தமிழ் தீக்கு நான் வந்து ஒரு அறம் சார்ந்த, ஒரு நெறி சார்ந்த, ஒரு உண்மையும் சத்தியமும் சார்ந்த விஷயங்களை தான் நான் வந்து இதில் பதிவிடணும்னு நினைக்கிறேன். இந்த சமூகத்தினுடைய மேன்மைக்காகவும் நல்லவர்களுடைய மேன்மைக்காகவும் திரு MGR அவர்களும் அவரை அவரை அவருடைய சுற்றி இருக்கிற மாதிரி அவரை போன்றவர்களை மட்டுமே நாம் அதிகமாக முன்னி முன்னு முன்னிறுத்தி, திரு மகாத்மா காந்தி இவங்களை போன்றவர்களாம் முன்னிறுத்தி நாம் நல்ல விஷயங்களை சமூகத்துக்கு பரப்புன்றதுக்காக தான் இந்த தமிழ் தீ பாடுபட்டிருக்குது. அந்த வகையில் உண்மையான ஆன்மீகவாதிகள் சொல்லுவாங்க, அவங்க இறைவன்கிட்ட கூட நம்ம கேட்கக்கூடாது, அது கேட்குறதுங்கிறது அது ஒரு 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 அது சரியானது கிடையாது. ஆனாலும் நானும் நான் எவ்வளோ சமாளித்து பார்த்தேன். சில சமயங்களில் இயலாமையால் நாம் வந்து இந்த ஒரு டிமாண்ட் வைக்கிறேன். உங்களுக்கு அன்பு இருந்து, உங்களுக்கு அந்த வசதி இருந்து, உங்களுக்கு மனதுக்குள்ளே அந்த எழுச்சி வருமானால் நிச்சயமாக நீங்கள் உதவணும்னு சொல்லி இந்த உதவியை நாங்கள் ஒரு நல்ல ஒரு அன்பாக ஏற்றுக்கிறோம்னு சொல்லி இதை இந்த விஷயத்தை உங்கள் முன்னால் சமர்ப்பிக்கிறேன்.